வன்மம் பண்ணாலும் காதல் என்பது சாகாதது இருந்துகிட்டே இருக்கும் அதுவும் என்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிற வரைக்கும் காதல் சாகாது சாகவே சாகாது ஒரு உயிர் மேல இன்னொரு உயிருக்கு அன்பு வரும் பொழுது அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது யாருக்குமே கிடையாது எனக்கா ஒருத்தர் மேல அன்பு வந்தா அது தப்புன்னு நீ சொன்னா நீதான் தப்பு கருங்காலி கட்டைக்கு நானா கோடாளி இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்கண்ணினி ஆஹா மறந்துட்டு பார்த்தீங்களா பரவாயில்ல ரொம்ப சந்தோஷம் என்னைய வந்து ஒரு இன்னசென்ட்னு சொல்லி கூப்பிட்டீங்க ஆனால் இன்னசென்ட்லாம் கிடையாது எல்லாம் தெரிந்த ஒரு பெண்மணி தான் என்னுடைய பேச்சு வழக்கம் ஊர் வழக்கம் அப்படி இருக்குது அவ்வளோதான் இங்கே இருக்கிற மேடையில் இருக்கிற பெரியவர்களை பார்த்த உடனே எனக்கு கை காலெல்லாம் ஆடுது ஐயாவை வந்து நான் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருக்கேன் எப்போ ஒரு மனிதன் மக்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவன் உயர்ந்தவன் மனிதனை தாண்டி உயர்ந்தவன் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய சபையில் அப்படி பொழுது அந்த சபையில் இன்றைக்கி நானும் அமர்ந்திருக்கிறேன் கடவுள் அந்த நிலையில் நீ போது இந்த கடவுளுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி இன்னொன்று பொன்னையும் நாடான் பொருளையும் நாடான் மக்கள் நலன் ஒன்றையே நாடும் என் தலைவன் கர்ம வீரன் காமராசனின் வம்சம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கு இன்னைக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனும் தெரியல அவரை போல் தலைவரை இனி பார்க்க முடியாது அப்படிப்பட்ட உன்னதமான தலைவருடைய அம்சம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு நான் நிற்கிறேன் எல்லாமே வந்து இறைவனுடைய செயல் இன்னொன்று நான் ஒரு பெரிய பைத்தியக்காரி யாரோட பைத்தியக்காரின்னா எங்கள் ஐயா அந்த உட்காந்துருக்காக பாக்கியராஜ் ஐயா அவர்களுடைய பெரிய பைத்தியக்காரி ஒரு ஒரு வசனத்தையும் உன்னதமாக ரசிப்பேன் ஐயா காதல் என்பது ஒரு வார்த்தை எல்லாம் ஒரு உயிர்னு உணர வச்சதே அவர் தான் ஒரு படத்தில் தீவாக்காதால என்ன ஒரு படத்தில் அதாவது அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல அந்த பையனை அடையணுங்கிறதுக்காக அந்த அம்மா ஊர்வசியம்மா ஒரு பெரிய பொய் சொல்லிடும் இப்போ அந்த பொம்பளை மேலே இந்த ஆளுக்கு பயங்கர கோபம் எப்படியாவது இதை விரட்டி விடணும்னு நினைக்கிறாரு ஆனால் விரட்ட முடியல விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு ஆனால் அந்த தாய் பாசத்தை எவ்வளோ அழகாக காட்டுவார் இருட்டுக்குள்ள இவருக்கு கண்ணு தெரியாது இந்த பால் லப்பர் கீழே விழுந்துரும் இந்த குழந்தை கூச்சலிட்டு ஆளும் டக்குன்னு பார்த்தா அது சைலண்ட் ஆயிரும் ஏன் சைலண்டாகனு பார்த்தா ஒரு வாலிப பிள்ளை செய்யாத ஒரு செயல் முளைப்பால் அந்த குழந்தைக்கு அந்த பிள்ளை தாயாகமே பால் ஊட்டிட்டு இருப்பான் அந்த உன்னதமான ஒரு காதல் இருக்குல்ல ஒரு மனுஷன் மேலே நம்மளுக்கு காதல் வந்தனா காதல் கண்ணை மறைச்சிருன்னு சொல்லுவாங்கல்ல அந்த ஒரு விஷயம் காதல் என்ற ஒரு வார்த்தை நான் உயிராக நினைத்தது உங்கள் திரைப்படங்களை பார்த்து தான் உண்மையிலே சொல்கிறேன் அவருடைய ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மை ஒரு படம் எப்படி எடுக்கணும்னா நீங்கள் வந்து பாக்கியராசர் படத்தை பார்த்துடலாம் பார்த்தா ஆக இப்படி வசனம் எழுதணுமா இப்படி தான் அந்த காட்சிகளை அமைக்கணுமா அப்படின்னு அதை அவன் அந்த தலைவர் அது வந்து நம் எனக்கு பைத்தியம் ஆனதுனால நான் உளர்கிறேன் ஏன்னா நான் அவை பராட்டியார் பாடலாம் நல்லா பாடக்கூடியவர் நானே மேடையில் உளறுறலாம் கை காலெல்லாம் ஆடுது எனக்கு ஆக இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்றைக்கி உட்கார வச்ச இந்த தயாரிப்பாளர் இந்த இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி ஒரு கதை என்பது அது அந்த அம்மா என்ன சொல்ல வந்ததுங்கிறத பாடலை விட்டுருக்கேன் கருத்து என்னென்னா இருங்கதலி தண்டு கூட அது வலிக்கிட்டு போயிடும் இந்த உலகத்தில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன் எப்படி காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றுட்டேன் அந்த கா காலமாடு மேய்க்கிறவன்ட்ட நான் தோற்றேன் ஈரிரவும் துஞ்சாது என் கண் இதான் பாட்டு அப்போ இந்த பாட்டிலே சொல்லிட்டாங்க ஆனால் நம்மால் என்ன சொல்கிறான் பெருமான் தான் வந்து நின்னாரு முருகப்பெருமானாக வந்தான அந்த அம்மாவே பாட்டில் எழுதிட்டு ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்ட்டு நான் தோற்று போயிட்டேன் ஆக இதை ஒத்துக்கொள்கிற மனம் இன்னும் வரவில்லை அந்த மனம் எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுது இந்த ஜாதிங்கிற அடையாளமே இல்லாமல் போய்டும் இப்போ எங்கள் அண்ணேன்னு சொன்னேன் நான் வேற ஜாதி தான் அண்ணன் வேற ஜாதி தான் அதுக்காக நாங்கள் வந்து அண்ணன் இல்லைன்னு கூப்பிட்டதுக்கு இன்மை நீ என் தங்கச்சி இல்லைன்னு அண்ணன் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஜாதியே என்று நாம் விட்டு அன்னைக்கு நம்ம மனிதர்களாக இருப்போம் அதை தான் ஆரறிவுன்னு ஒரு படம் எடுத்து இன்னைக்கு காட்ட போகிறாங்க நீங்கள் எத்தனை கொலைகள் பண்ணாலும் எத்தனை வன்மம் பண்ணாலும் காதல் என்பது சாகாது அது இருந்துக்கிட்டே இருக்கும் அதுவும் என்ன மாதிரி ஒரு பொம்பளைப்பில் இருக்கிற வரைக்கும் காதல் சாகாது சாகவே சாகாது ஒரு உயிர் மேலே இன்னொரு உயிருக்கு அன்பு வரும்பொழுது பொழுது அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது யாருக்குமே கிடையாது எனக்கா ஒருத்தர் மேலே அன்பு வந்தால் அதை தப்புன்னு நீ சொன்னால் நீதான் தப்பு எதைய கேட்டாலும் அப்படி தான் சொல்லுவேன் ஆக இது ஒரு பெரிய விஷயமே இல்லை இதற்காக ஒரு உயிரை எடுப்பதுங்கிறது எனக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழியாக இருக்கிறது இந்த வழிக்காக எத்தனையோ திரைப்படங்கள் அந்த காலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கா ஆனால் மாற மாட்டேங்குது தான் மறுபடி மறுபடி அந்த படங்களை போட்டு காட்டுறாங்க நீங்கள் இந்த படத்தை பார்த்தாவது மாறுங்கள் என்று ஆனால் இப்போ எவ்வளவோ மாறிடுச்சு இந்த சமுதாயம் அதை நான் ஒத்துக்கிறேன் இன்னைக்கு யாருமே ஜாதி அவ்வளவோ பார்க்கறது இல்லை அது உண்மைதானே அது உண்மைதானே எல்லாரும் இவ என்ன பெரிய சொற்பொழிவு நடத்தலாம்னு பாக்காது ஏன்னு ஏதோ என் மனசுல பட்டதுல வந்து பேசிட்டு போறேன் அவையெல்லாம் கை தட்டிட்டுதாவே அமைதி ஆயிட்டான் கையை தட்டுறவே தட்டிக்கிட்டே இல்லை ஒன்னே ஒண்ணு சொல்றேன் அதாவது அதான் யாரு ஏதோ பேசறவா இப்ப இதே இது ஐயா பேசுறாங்களா எல்லாரும் ஆச்சரியமா பாத்துருப்பாங்க இது திமாக பேசுறது இல்லது திமாக திமாக மாதிரியே பேசல அவளை வெறும் முடிக்கிறான் ஒன்றும் இல்லை இப்போ தான் நானும் பேசுறதுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு வர்றேன் வீட்டில் வந்து இதை நூறு தடவை நான் பேசிட்டு வந்துருப்பேன் இந்த தடவை மறந்துச்சே அதனால் நீங்கள் ஒன்றும் எடுத்துக்காதீங்க ஆனால் இந்த மேடைகளில் இன்றைக்கி எங்கள் ஊர் பசங்க நிறைய பேர் இருக்காங்க அதனால தான் இந்த கைத்தட்டுதலும் விசிலும் வந்துக்கிட்டே இருக்குது உண்மையிலே தம்பி ஆமாம் எனக்கு தெரியும்டா எனக்கு தெரியும் இங்கே உள்ளவங்க யாருமே கைத்தட்ட மாட்டாங்கய்யா நாங்களே சிரிச்சுக்கிறோம் நாங்களே ரசிச்சுக்கிறோம் ஆனால் இன்றைக்கி எங்களுடைய பேச்சு எவ்வளோ ரசனையாக இருக்குன்னு உங்கள் கைத்தட்டுதல் மூலமாக தெரிகிறது தம்பி நீ ஒரு பெரிய ஹீரோவாக வரணும்னு அக்கா வாழ்த்துறேன் அப்புறம் மக்கள் கையில் இருக்குது இதை கொண்டு போகிற என்னுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இங்கே இருக்காங்க கேமராவை வச்சுக்கிட்டு அவங்க கையில் இருக்குது இந்த திரைப்படத்தை பற்றி நல்லதாக எழுதுங்க வெற்றி பெற மாதிரி எழுதுங்க என்று கூறி எனக்கு எந்த தலைவரும் எந்த ஜாதியும் முக்கியம் இல்லை தீபாக்கா இந்த சாதிரியவனும் எழுதாத எனக்கு எல்லாரும் ஒன்று தான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்